Samantha, நீங்கள் நல்ல பொண்ணு, நம்ம என் புருஷனை ஏம்மா கூட்டிட்டு திரியிற, நீ புது ஃப்ரெஷ்ஷாக யாராவது ஒரு கேண்டை பிடிச்சிக்க முடியுதானே, ஏன் தாலி ஏன் பறிக்கிற? ஜிம்முக்கு போயிட்டு வரும்போது எல்லா நடிகைகளும் கொஞ்சம் கேமராமேன் மேலே கோவப்படுற சமந்தா இன்னொரு புருஷனுக்கு ஏன் ஆசைப்படணும்? எனக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனால் யாருமே எனக்கு த்ரில்லான அனுபவத்தை காட்டினதே இல்லைன்னு சொல்கிறாங்க. எக்ஸ்பீரியன்ஸ்.
திருப்தியான அனுபவம் தரல.
ஹவுஸ் ஒய்ஃபுக்கு 1:30 மணி 2 மணிக்கு ஒருத்தன் இருந்து ஃபோனு தான் என்ன அர்த்தம்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை.
இல்லை, ஏதோ ஒரு படத்துக்கான ஃபோட்டோ ஷூட்டோட இருக்கலாம்ல.
அருவருக்கத்தக்க சைகள் வந்து ஃபோட்டோ ஷூட்டாக எங்கே இருந்தாலும் அவருடைய நடவடிக்கைகள் கண்காணிக்கப்படும்.
புதிய சிந்தனை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த நடிகர், மூத்த பத்திரிகையாளர் திரு bayilvan ranganathan அவர்கள். சார் வணக்கம்.
என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கமும். கிளங்க.
நடிகை சமந்தா, பிரபல இயக்குனர் ராஜ் நிடிமோரும் கூட இன்னைக்கு லிவிங் டூத்தில் இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவருடைய மனைவி பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ராஜ் டினேரோ
எப்படி சார் பார்க்குறீங்க?
ஷமிலி, அது ஏற்கனவே அவரோட எதிர்ப்பு தெரிவிச்சது. நம்ம என் புருஷனை ஏம்மா கூட்டிட்டு திரியிற, நீ புது ஃப்ரெஷ்ஷாக யாராவது ஒரு கேண்டை பிடிச்சிக்க முடியுதானே, ஏன் தாலி ஏன் பறிக்கிற, எனக்கு ஏன் சக்கரத்தையாக வர்ற அப்படின்லாம் பேசினாங்க. ஆனால் துணிச்சலாக அவங்க தொடர்ந்து போயிட்டே இருக்காங்க. அதாவது சமந்தா வந்து ஏற்கனவே விவாகரத்து ஆயிடுச்சு, நாக சைத்தன்யாட்டிருந்து இப்போ டிவோர்ஸ் வாங்கிட்டீங்க. நாக சைத்தன்யாவும் சோபிதா தூலிபாலா நடிகை கல்யாணம் பண்ணிட்டார். இப்போது உங்களுக்கு இன்னொரு துணை தேவைப்பட்டால் எதுக்கு இன்னொருத்திக்கு சக்களத்தி ஆகும்னு நினைக்கிறீங்க சமந்தாக்கு? இதுதான் நம்ம கேட்க வேண்டியிருக்கு. ஏன்னா உங்களுக்கு ஃப்ரெஷ் ஹேண்ட் யாரும் கிடைக்கலையா? எத்தனையோ பேர் அப்கமிங் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, இல்லை ஒரு தொழிலதிபர் இருக்காங்க, அவங்களுக்கு மனைவியாங்க. எதுக்கு இன்னொருத்திக்கு தாலி கட்டின புருஷன் மேலே ஆசை வைக்கிறீங்க? சமந்தா, நீங்கள் நல்ல பொண்ணு, இன்னும் சொல்ல போனால் சென்னை எடுத்த பல்லாவரத்தை சேர்ந்தவங்க, அந்த உரிமையோடு நம்ம கேட்குறோம். ஆனால் சமந்தாவை பற்றி இன்னொரு விஷயம் கேள்விப்பட்டீங்களா?
ஜிம்முக்கு போயிட்டு வரும்போது
ஜிம்முக்கு போயிட்டு வரும்போது எல்லா நடிகைகளும் கொஞ்சம் அதாவது பிராமாதி போட்டது, சின்ன அரைக்கால் சட்டை தான் போட்டிருப்பாங்க. இது கொஞ்சம் சக்தியாக இருக்கும். ஜிம்முக்கு உள்ளே போகும்போதே பார்த்துட்டாங்க கேமராமேன். உடனே ஒரு 10-15 கேமரா வந்துட்டாங்க. வெளியே வந்தோடனே அப்படியே சொலண்டு புரட்டிக்கிட்டே போயிருக்காங்க. உடனே திட்டிருக்கு, நீங்களாம் அக்கா தங்கச்சியோட பிறகுலையா, ஜிம்முக்கெலாம் வந்து ஏன் படம் எடுக்கிறீங்கன்னு கேமராமேன் மேலே கோவச்சிருக்கு.
சரியான கேள்வி தானே?
சரியான கேள்வி. அப்போது ராஜி டிமோர் மனைவி கேட்குறதும் சரியான கேள்வி தானே?
கண்டிப்பாக.
ஆ, அவங்க கேமராமேன் மேலே கோவப்படுற சமந்தா இன்னொரு புருஷனுக்கு ஏன் ஆசைப்படணும்? இந்த கேள்வி வருதா இல்லையா? தப்பு தானே.
இல்லை, சுப்ரீம் கோர்ட்டே சொல்லியாச்சா சார், விருப்பப்பட்டு யார் கூட வேணாலும் வாழலாம் அப்படின்னா.
ஏங்க, விருப்பப்பட்டு யாரு கூட வாழணுங்கிறது வேற விஷயம், இன்னொருத்தி புருஷனுக்கு ஏன் ஆசைப்படுறங்கிறது வேற விஷயம். ஏன்னா சமந்தா இது யாரோ ஒரு லோக்கல் ரோட்டில் போகிறவங்க போனால் வச்சா பிரச்சனை இல்லை. இவங்க வந்து செலிப்ரிட்டி, அவங்க ரசிகர்கள்லாம் எவ்வளோ துடிச்சு போவான், இந்த மாதிரி ஆகிட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட 500 கோடி ரூபா கிட்ட ஜீவனாம்சம் கொடுக்க தயாராக இருந்தார் நாகசைத்தன்யா. அந்த 500 கோடி ஜீவனாம்சத்தை வேண்டான்னு சொல்லிட்டு வந்தபோது இதே வாய் தான் சமந்தாவை பாராட்டுச்சு. நீ ஏன் என்னையும் வேணாங்கிற, போடா உன் பணம் நான் சம்பாதிக்கிறேன்னு சொல்லிட்டு வந்துச்சு சமந்தா. அந்த விஷயத்தில் பாராட்டணும், இந்த விஷயத்தில் விமர்சிக்கிறோம்.
அமலாபால் வீடியோ ஒன்று இப்போ பெருசாக வைரலாக போயிட்டு இருக்கு. அது உண்மைதானா சார்?
ஆமாம்,
இல்லை அது எப்போ எடுத்த வீடியோ? அது நிர்வாண படமாக அப்படி வந்திருக்கே சார், என்ன சார் காரணம்?
இல்லை அது வந்து அமலாபால் மார்புகளை துணி இல்லாமல் இருக்கிறது வேறு விஷயம். ஆனால் அந்த சைகைகள் இருக்குது பார்த்தீங்களா, சைகைகள் அது வந்து ஆபாசமாக இருக்குது. அதனால் அது நிர்வாண வீடியோவாக இருக்கலாம் அப்படிங்கிறது வந்து பேசப்படுது. வலைதளத்துலேயும் அதை போட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு விஷயம் என்னென்னா, அமலாபால் வந்து ஏற்கனவே ஆடைங்கிற படத்தில் நிர்வாணமாக தான் நடித்தாங்க. அதனால் இது ஒரு பெரிய விஷயமே அல்ல. அதுவும் இல்லாமல் அமலாபால் அவருடைய பாய் ஃப்ரெண்டை கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. ஆனால் கல்யாணத்துக்கு முன்னாடியே அமலாபால் கன்சீவாக இருந்தாங்க. அதையும் அமலாபாலே சொன்னாங்க. துணிச்சலான அடி அமலாபால்.
எது இருந்தாலும் ஓப்பனாக பேசுகிறாங்க.
ஆமாம்
நான் ஓப்பனாக நடித்தவங்க ஓப்பனாக பேசுகிறாங்க.
ஆமாம். அது மட்டும் இல்லை, சமீபத்தில் ஒரு பேட்டியில் என்ன சொல்கிறாங்கன்னா, எனக்கு நிறைய பாய் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, ஆனால் யாருமே எனக்கு த்ரில்லான அனுபவத்தை காட்டினதே இல்லைன்னு சொல்கிறாங்க. அதாவது பாய் ஃப்ரெண்டுகள் வந்து என்ன செய்வான், எனக்கு த்ரில்லான அனுபவத்தை கொடுக்கலன்னா எக்ஸ்பீரியன்ஸ்
ஓ,
அது வெளியானாலும் சரி
திருப்தியான அனுபவம் தரல அப்படிங்கிறாங்களா?
தரல, த்ரில்லான அனுபவத்தை எனக்கு தரல அப்படின்னு இவ்வளோ ஓப்பனாக சொல்கிறவங்க அமலாபால். அவங்கள நம்ம என்ன செய்ய முடியும்? அது இல்லாமல் அமலாபாலுடைய வீட்டுக்காரர் டைரக்டரு அவர்கிட்ட இருந்து விவாகரத்து வாங்கிட்டாங்க. அப்போ அவங்க வீட்டில் சொன்ன தகவல் என்னென்னா, அமலாபாலுக்கு நைட்டு 2 மணி 1:30 மணிக்கெலாம் ஃபோன் வரும். என்ன ஒரு வீட்டில் ஹவுஸ் ஒய்ஃபுக்கு 1:30 மணி 2 மணிக்கு ஒருத்தன் இருந்து ஃபோன் தான் என்ன அர்த்தம்னு சொன்னாங்க. இதுக்கு மேலே நான் சொல்ல விரும்பலை, அதை மறைக்கவும் விரும்பலை அமலாபால். சரிப்பா மியூச்சுவல் டைவர்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டு வந்துட்டாங்க.
இப்போ கல்யாணம் ஆகி குழந்தை பிறந்திருக்கு சார். இப்போ இந்த குழந்தை பிறந்ததுக்கப்புறம் அந்த வீடியோ வந்திருக்குமா அப்படி சார்?
அது நான் உறுதியாக சொல்ல முடியாது. ஏன்னா திருமணத்துக்கு அப்புறம் தான் அந்த வீடியோ வந்துச்சுன்னு நான் எப்படி சொல்ல முடியும்? நானாக எடுத்தேன். வீடியோவில் இங்கே வலைதளத்தில் வந்துக்கிட்டு இருக்கு, பார்த்தேன்னு சொன்னேன், அதான் சொல்ல முடியும். இது திருமணத்துக்கு முன்னால் தான் எடுத்திருக்காங்கன்னு நான் எப்படி உறுதி சொல்ல முடியும்?
இல்லை ஏதோ ஒரு படத்துக்கான ஃபோட்டோ ஷூட்டோட இருக்கலாம்ல.
இல்லை, ஃபோட்டோ ஷூட் என்பது வேறுங்க. ஆபாச சைகைகள், அருவருக்கத்தக்க சைகைகள் வந்து ஃபோட்டோ ஷூட்டா?
எந்த சினிமாக்காரன் அப்படி ஃபோட்டோ ஷூட் எடுப்பான்? போங்கங்க நீங்களும். இது நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு வேளை பழைய ஸ்டில்லாகவும் இருக்கலாம், பழைய வீடியோவாகவும் இருக்கலாம். அதை நான் மறுக்கிறதுக்கு இல்லை. இப்போ வீடியோவில் வந்திருக்கு, இப்போ வலைதளத்தில் அதிகமாக பார்க்கப்படுகிற ஒரு வீடியோவாக அது இருக்குது. ஏன் இதுக்கு முன்னால் நிறைய பேர் அதிகமாக பண்ணியிருக்காங்க. நடிகைகள் பலர் இந்த மாதிரி வீடியோக்கள் வெளியிட்டிருக்காங்க. நிர்வாணம் வீடியோக்கள் வந்திருக்கு. இந்த மாதிரி ஜெமினி பட நடிகை வந்து காசு கொடுத்தா என்ன வேணால் அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க அப்படிங்கிறதும் வந்திருக்கு. அதெல்லாம் அவங்க மறுக்கவே இல்லை. அதுக்கப்புறம் அது தடை செய்யப்பட்டதுன்னு சொன்னோன்னே அவங்க அதுக்கப்புறம் விட்டுட்டாங்க ஜெமினி பட நடிகை.
வாய்ப்புக்காக ஒரு நடிகை வந்து ஓப்பனாக காமிச்சிருக்கு,
அது வந்து சரியான கேள்வி. என்னென்னா, வந்த ஒரு 3 நாள் என்ன சொல்லிச்சு, நான் போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிச்சு.
நான் அது இல்லை ஏஐ வீடியோ அப்படின்னுச்சு.
போலீஸ் கம்ப்ளைண்ட்டும் கொடுக்கல, ஏஐங்கிறதையும் அவன் போட்டவனையும் மறுத்துட்டான். இதெல்லாம் ஏஐ இல்லைப்பா, ஒரிஜினல் தான் அப்படின்னு போட்டுட்டான். அதுக்கப்புறம் அந்த குரல் ஒரு இயக்குனர் என்பதையும் உறுதி செய்யப்பட்டு வலைதளத்தில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு ஒரு படத்தில் சமீபத்தில் இப்போது ஒரு படத்தில், தமிழ் படத்தில் ரெண்டாவது கதாநாயகன் நடிச்சிருக்கு, கட்ஸ் அப்படிங்கிறது அந்த படத்தோட பேர். அதில் அந்த பொண்ணு நடிக்க தான் செஞ்சிருக்கு, நல்லா நடிச்சிருக்கு. செகண்ட், ஆமாம், அது என்னென்னா இது ஆமாம், கட்ஸு உள்ள பெண் மட்டுமல்ல, இது செஞ்சால் நம்ம தப்புன்னு நினைப்பாங்களே அப்படிங்கிறது எண்ணமே இல்லாமல் எப்படியாவது எதையாவது காட்டி சினிமா வாய்ப்பு பெறணுங்கிற நாட்டு அந்த சினிமா நடப்புக்கு வந்துருச்சு அந்த பொண்ணு.
நல்லா கட்ஸு தான் சார் அந்த பொண்ணுக்கு, ஒரு தைரியம் தான் சொல்ல வர்றேன்.
அவ்வளோதான், வேறு என்ன செய்ய முடியும்? சினிமாவில் இதெல்லாம் இருந்தால் தான் நடிகையாக முடியும் அப்படின்னு சொல்லுங்கிற பட்சத்தில் என்ன செய்ய முடியும்?
இல்லை, நான் அட்ஜஸ்ட்மெண்ட் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன் சார். இப்படி வந்து இப்படி ஒரு அட்ஜஸ்ட்மெண்ட் நான் ஓப்பன் அப்போ தான் கேள்விப்படுறேன். அதுவும் எபிசோடு எபிசோடாக ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு அந்த பொண்ணை அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கேன். இது எப்படி சார் எல்லை மீறி போகிறாங்களா எப்படி?
நீங்களாவது எபிசோடு எபிசோடாக பார்த்துட்டீங்க. நான் அந்த மொதல் எபிசோடு தான் ஒருத்தர் காமிச்சார் பார்த்தேன்.
இல்லை, நான் பார்க்கல. அந்த
ஆனால் அது பார்க்கும்போது
Facebook இல் சோசியல் மீடியா வந்துட்டே இருக்கு, அடுத்த எபிசோடு எப்போ வரும், அடுத்த என்னடா எத்தனை நிறைய எபிசோடு இருக்கா அப்படிங்கிற கேள்வி தான் எனக்கு வருது.
அதான் ஒன்று இருந்துன்னா அதோடைய கண்டினியூட்டி இருக்குன்னு தான் நினைப்பாங்க எல்லாரும். அதனால் அது ஆர்வமாக தான் இருப்பாங்க. அதை நாம் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் செய்ய முடியாது. அதாவது சினிமாவில் உள்ள சாக்கடைகளை அப்புறப்படுத்துவதற்காகத்தான் நான் யூடியூப்பில் பேசிக்கிட்டு இருக்கேன். நான் பல முறை சொல்லியிருக்கேன். அது இந்த இடத்துலையும் உறுதிப்படுத்துகிறேன்.
உங்கள் மேலே நிறைய அவதூறெல்லாம் பரப்புனாங்க, பெட்ரூமுக்கு திறந்துட்டு பார்த்தாரு அப்படின்னு.
ஆமாம், அதெல்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஆமாம்.
இப்போ பெட்ரூமே ரோட்டுக்கு வந்துருச்சு.
அதாவது ஒரு நடிகையும் இன்னொரு நடிகரும் ஒரு இப்போ ஃப்ளைட்டில் ஒன்றா போனாங்கன்னாலே அங்கே இறக்குற இடத்துல கேமராமேன் ரெடியாக இருக்கான். சமீபத்தில் விஜய் தேவரகொண்டா
ராஷ்மிகா மந்தனா
ஆசிபியா வந்தோன்னா ஒரே ஃப்ளைட்டில் மும்பையில் போயிருக்காங்க. உடனே கேமரா எடுத்துட்டானுங்க. அப்புறம் ஒரே காரில் போயிருக்காங்க, அதையும் கேமரா எடுத்துட்டாங்க. ஸோ செலிப்ரிட்டிஸுங்கிறவங்க எங்கே இருந்தாலும் அவர்களுடைய நடவடிக்கைகள் கண்காணிக்கப்படும்ங்கிறத புரிஞ்சுக்கணும்.
ஆனால் விஜய் தேவரகொண்டாவும் ராஷ்மிகாவும் கல்யாணம் பண்ணிக்க போகிறதுங்கிறது உறுதியாக இருக்காங்க போல். அதில் வந்து ராஷ்மிகா மந்தனா இப்போ சமீபத்தில் என்ன சொல்லிச்சுன்னா, இசை வெளியீட்டு விழாவில் விஜய் தேவரகொண்டாவிடம் உங்களிடம் பிடித்த விஷயம் என்ன? அவரிடம் எனக்கு எல்லா விஷயங்களும் பிடிக்கும், சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டாங்க ராஷ்மிகா மந்தனா. அப்புறம் என்ன செய்ய முடியும்? உங்கள் இஷ்டம்மா, நீங்கள் லிவிங் டுகெதர் பண்ணாலும் சரி தான், ஒரே காரில் போனாலும் சரி தான், ஒரே ஃப்ளைட்டில் போனாலும் சரி தான், எங்களுக்குன்னு வந்து போச்சு, போங்க, சந்தோஷமாக போங்க, தொடர்ந்து போங்க, அப்படி தான் சொல்ல வேண்டியிருக்கு.
ஒரு காலத்தில் இப்போ நீங்கள் வந்து ஆரம்ப காலத்துலேருந்து மூத்த பத்திரிகையில் ஒர்க் பண்ணியிருக்கீங்க சார். ஆரம்ப காலத்தில் ஒரு வாய்ப்பு வேணும்னா எங்களை 2-3 ஃபோட்டோ எடுத்து போடுங்க, எங்களை பற்றி பேசுங்க அப்படின்னு தான் சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆமாம், அதாவது பத்திரிகையில் கலர் ஃபோட்டோ போடுங்க ஒன்று, இல்லை என்ன ஒரு பேட்டி எடுங்க இன்னொன்று, அப்புறம் வந்து டெஸ்ட்டு ஷூட் பண்ணுவாங்க. இப்போது ஃபோட்டோ ஷூட் மாதிரி டயலாக் கொடுத்து பேச வைப்பாங்க.
ஃபோட்டோ ஷூட் மாதிரி
இதை விட முக்கியம் என்னென்னா, நாடகத்தில் நடிக்கிற நடிகர் நடிகைகள்லாம் பெரும்பாலும் சினிமாவுக்கு வந்திருக்காங்க. முத்துராமன், தேவிகா எல்லாருமே அப்படிப்பட்ட. அதேமாதிரி இந்த ஏர் ஹோஸ்டஸ் கூட காஞ்சனா உட்பட பலர் ஏர் ஹோஸ்டஸ் இருந்து வந்திருக்காங்க. அப்படி டைரக்டர் பார்த்து பிடிச்சி டெஸ்ட் ஷூட் பண்ணுறது தான் இது வரைக்கும் வழக்கமாக இருந்துச்சு. இப்போ அப்படி இல்லை. எடுத்த உடனே டைரக்டருக்கு அட்ஜஸ்ட் பண்ணணும், தயாரிப்பாளர் அட்ஜஸ்ட் பண்ணணும். அது மட்டும் இல்லை, நாங்கள் சில நேரங்களில் டிஸ்ட்ரிபியூட்டர் வருவாங்க. இப்படிலாம் கண்டிஷன் போட்டு தான் நடிகைகளை ஒப்பந்தம் பண்ணுறாங்க.
எல்லாத்தையும் ரெடியாகி தான் வர்றாங்க.
ஆமாம், அதாவது எங்கன்னா எனக்கு பணம் வேண்டும் புகழ் வேண்டும்ங்கிறவங்கெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களை கண்டுகொள்ளாமல், அட பாப்பா நீ எவ்வளோ நேரம் சொல்லிட்டு போ, நான் காரில் கருப்பு முன்னாடி ஏற்றிட்டு நான் போயிட்டே இருப்பேன் நினைச்சா நீ அப்படின்னு கேட்பாங்க. இப்படி தான் நடந்துக்கிட்டு இருக்கு சினிமா.
பொறுத்திருந்து பார்க்கலாம். மிக்க நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.